குரு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் காம்போ பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். வெண்டங்காய் கடையல், பீட்ரூட்டு, தயிர் தாளிப்பு, ரசம். சாதம் வச்சாச்சுங்க. ரசத்துக்கு தக்காளியும் புளியும் ஊற வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, தக்காளி ஒரு 3 தக்காளி பழம். இப்போ வெண்டங்காய் கடையிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு குண்டா அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சுங்க. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ பெரிய வெங்காயத்தை ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அப்புறம் வெண்டைக்காய் வந்து ஒரு 5-6 ஒரு 10 வெண்டைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு 2 பல் பூண்டுங்க, தக்காளி ஒரு 4 தக்காளி பழம் இந்த மாதிரி 4 அரிஞ்சு வச்சுருக்கேனுங்க. இப்போ வெங்காயத்தை வணக்கிட்டு வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் வணக்கி விட்டுருலாங்க. இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். வெண்டைக்காய், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாங்க. நல்லா ஒன்றா போட்டு நல்லா வணக்கி விடுவாங்க. வெண்டைக்காயில் அந்த நூல் நூலாக ஃபஸ்ட்டு போட்டோன்னே நூல் நூலாக வருங்க. இப்போ வெண்டைக்காய் வணங்கிடுச்சுன்னா அந்த நூல் நூலாக வர்றது கம்மியாயிருங்க. அது வரைக்கும் நல்லா வணக்கணும். வணக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நூல் நூலாக வருது பாருங்கள். இந்த நூலாட்ட நூலாட்ட வருங்க. அந்த நூல் நூலாக வர்றது பார்த்திங்களா, அது கம்மியாகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். பாருங்கள், நான் வந்து நல்லா வணக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள், மிளகு பொடி நான் ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மிளகு பொடி ஒரு 2 ஸ்பூனு உப்பு போட்டிருக்கிறேங்க. இது நல்லா சிம்லேயே நல்லா வணங்கட்டும். பார்த்திங்களா, அந்த நூல் நூலாக வர்றதெல்லாம் போய் இருக்கிற வரைக்கும் வணக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு நம்ம கடையில் அந்த வலுவழுப்பு தன்மை, வெண்டைக்காயில் கொஞ்சம் வலுவழுப்பு இருக்கும், ரொம்ப இருக்காதுங்க. வணக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வலுவழுப்பு இல்லாத அளவுக்கு நல்லா வணக்கியாச்சு. இப்போ ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு இதையும் நல்லா வணக்கி விடணும். இப்போ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும், அந்த வலுவழுப்பு இல்லை பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வணக்கியாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றிடுவோம், வேகட்டும். பாருங்கள், தண்ணி ஊற்றி விட்டாச்சு. வெண்டைக்காய் நல்லா வேகட்டுங்க. அடுத்தது தயிர் தாளிக்கிறது பார்க்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா கொதிச்சுட்டு வெந்துட்டுருக்குது. வெந்துட்டுருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே அதை தாளிச்சுட்ருவோம் பீட்ரூட்டை. அதுக்கு வந்து பீட்ரூட் 2 பீட்ரூட் திருகி வச்சுருக்கேன். நல்ல ஒரு கை நிறைய மல்லித்தழையை கிள்ளி வச்சுருக்கு. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிச்சு விடலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு 2 ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேனுங்க. கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம், வரமிளகாய் போட்டுடலாங்க.
இது போட்டுடலாம். போட்டு இது நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுடலாங்க. வணங்கட்டும், காமிக்கிறேனுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் துருவி வச்ச பீட்ரூட்டு, கொத்தமல்லி தழை, இது வணங்க தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். நல்லா வணக்கலாங்க. வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். வணங்கிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே இது நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்துடுச்சுங்க. பெரிய கடைஞ்சிட்டு வாங்க. தண்ணி எடுத்துகிட்டு கடைஞ்சிடலாங்க. தண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு மத்து வச்சு கடைஞ்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மத்து வச்சு நான் இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிட்டேன். நல்லா எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு கடைஞ்சிடணும். இது மிக்சியிலெல்லாம் போட முடியாதுங்க. ஏன்னா வலுவழுப்பு காய்ங்கிறதுனால மிக்சியிலெல்லாம் போட்டால் நல்லா இருக்காதுங்க. இப்போ இந்த தண்ணியை ஊற்றிடுவோம். கலக்கிட்டு காமிக்கிறேன். இந்த தண்ணியை ஊற்றியாச்சு. பாருங்கள், சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் வெண்டங்காயில் நிறையா ரெசிபி சாப்பிட்ருப்பீங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைட்டாக உப்பு பத்தல, உப்பு போட்டாச்சு. அடுத்தது பீட்ரூட் ரெடி ஆகிடுச்சுங்க. தண்ணி இருக்கும் ஃபஸ்ட்டு, அந்த தண்ணி எல்லாம் போயிடுச்சு பாருங்கள். தண்ணி இல்லைனாலே எண்ணெய் வரும். அப்போ பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தயிர் பேக்கெட் பிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் லைட்டாக ஆற விட்டு போட்டு இப்போ தயிரை உள்ளே ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு காமிக்கிறேங்க. தயிர் ஊற்றியாச்சு. உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். அருமை. நல்லா கலக்கி விட்டிங்கன்னா அருமையான பீட்ரூட் தயிர் ரெடிங்க. இதில் சாப்பாடு போட்டு கலர்னிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த இனிப்புக்கும் புளிப்புக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். எப்பவும் போல் வெள்ளை சாப்பாடு வச்சாச்சுங்க. வெண்டங்காய் கடையல் அருமையாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது பீட்ரூட் தயிருங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு அந்த இனிப்பும் அந்த தயிரோட அந்த லைட்டாக புளிப்புக்கும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரசம், பழைய ரசமே இருக்குது. அதனால் நான் ரசம் வைக்கல. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் சமையல். இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.